மாவட்டத்தில் அரசு மதுபான கடையை பத்து மணிக்கு சாத்த சொல்றீங்க.
ஆ மாமா, நான் பேசுகிறேன் மாமா.
அதுக்கு பின்னால எந்த ஊர்ல சரக்கு விற்கலைன்னு இந்த அதிகாரியால சொல்ல முடியுமா?
இந்த நடுக்காவில் இருக்கேன் மாமா. என் மாப்பிள்ளை வந்தாப்புல மாமா.
அப்படி ஒரு சட்ட வழி இருக்கா?
வந்துட்டாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க.
தடுத்தவன் சட்டப்படி சரக்கை கள்ளச்சந்தையில் வித்து தன்னுடைய பெற்றோரை இழிவுபடுத்துவதற்கு அசிங்கப்பட்டவனுக்கு கைது, அதை ஆசீர்வதித்து நடத்துபவனுக்கு கைது செய்ய மறுத்ததென்றால் என்ன நிக்குது அங்கே?
இங்கே தான் மாமா இந்த ஒரு போயிட்டுருக்கு. இந்த அந்த நடந்து.
யாருக்கு இருக்கு? எது தடுக்குது? சாதி. இந்த சாதி தான். அதைத்தான் சொன்னார் அம்பேத்கர், சாதி ஒழிப்பு தான் தீர்வு. இதை ஒழிப்பதற்கு ஒட்டுமொத்தமாக இப்படிப்பட்ட வழிகாட்டியாக இருந்த கீர்த்தியுடைய பிணம் தான் நமக்கு வழிகாட்டுகிறது. நாம் எங்கே ஒடுக்கப்படுகிறோம்? நாம் எங்கே அரசியல் இருந்து விடுபடுகிறோம்? நம்மிடத்தில் இருக்கிற எல்லாமும் கைவிட்டு போவது எதனால்? நமக்கு யாரும் இல்லை, ஊடகம் இல்லை, தலைவர்கள் இல்லை, வாக்குவாளர்கள் வாக்காளர்களை மட்டுமே நாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம். நம்முடைய அரசியல் உரிமையை, நம்முடைய மக்களுடைய விளிம்புநிலை மக்களுடைய உரிமைகளை மீட்பதற்கு கீர்த்தியின் மரணம் நமக்கு வழிகாட்டும். கீர்த்தியின் மரணம் நமக்கு நீதி காட்டும். அந்த நீதி கிடைக்கும் வரை நாம் உறுதியாக நின்று போராடுவோம். அந்த போராட்டத்திற்கு, களத்திற்கு தமிழ்நாடு பொது உடைமை இயக்கம் எப்போது உறுதி நிற்கும் என்கிற உறுதிமொழி உங்களிடம் கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.